Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. BuyMote. Sivaperuman எப்படி லிங்க ரூபமாக உருவான கதையை இங்கு பார்ப்போம். ஓம் நமச்சிவாய என்று நாம் நெக்குருகி பிரார்த்திக்கும் போது நம் கண் முன்னால் நிற்பது ஈசனின் லிங்க ரூபம்தான். ஏன் இப்படி சிவபெருமான் லிங்க ரூபமாக வழிபடுகிறார் என்பதற்கு லிங்க புராணம் ஒரு கதை சொல்லுகிறது. ஒருமுறை பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது மிகப்பெரிய அக்னி கோலமாக அவர்கள் நடுவே தோன்றினார் சிவபெருமான். அதுவே முதன் முதலாக இறைவன் எடுத்த லிங்க வடிவம். அன்று முதல் லிங்கோத்பவம் உதயமாச்சு. லிங்கோத்பவம் என்றால் லிங்கம் தோன்றுதல் என்று பொருள். அன்று முதல் இன்று வரை சிவபெருமான் லிங்க உருவத்திலே தான் வழிபட்டு வருகிறார்கள். லிங்க ரூபம். சிவ வழிபாட்டிற்கு உகந்த மூன்று முக்கிய லிங்கங்கள் அவை சனிகலிங்கம், இஷ்டலிங்கம், ஆத்மலிங்கம். சனிகலிங்கம் என்ன என்பதை பார்ப்போம். நாள்தோறும் சிவ வழிபாடு நடத்தி பின்பு கைவிடப்படும் லிங்கம் சனிகலிங்கம் எனப்படும். இதை செய்வது மிகவும் எளிதானது. இதில் பதினாறு வகைப்படும். இதை நாம் செய்யலாம். குருவிடமிருந்து லிங்கத்தை பெற இயலாதவர்கள் இதை செய்து வழிபடலாம். புற்றுமண் லிங்கம் மோட்சம் தரும். ஆற்றுமண் லிங்கம் பூமி லாபம் தரும். பச்சரிசி லிங்கம் பொன் பொருள் தரும். அன்னலிங்கம் அன்னவிருத்தி தரும். பசுவின் சாணலிங்கம் நோய்கள் தீரும். வெண்ணெய் லிங்கம் மனமகிழ்ச்சி தரும். ருத்ராட்ச லிங்கம் அகண்ட அறிவை தரும். விபூதி லிங்கம் அனைத்து செல்வம் தரும். மலர் லிங்கம் ஆயுளை அதிகமாக்கும். தர்ப்பை புல் லிங்கம் பிறவிலா நிலை தரும். சர்க்கரை லிங்கம் விரும்பிய இன்பம் தரும். மாவு லிங்கம் உடல் வன்மை தரும். பழலிங்கம் சுகத்தை தரும். தயிர் லிங்கம் நல்ல குணத்தை தரும். தண்ணீர் லிங்கம் எல்லா மேன்மைகளும் தரும். இஷ்டலிங்கம் என்ன என்பதை பார்ப்போம். மரகதம், படிகம், கருங்கல் இவற்றினால் செய்யப்பட்ட லிங்கத்தை குருவிடமிருந்து முறையாக பெற்று தன் ஆயுள் உள்ள வரைக்கும் தன்னிடமே வைத்து கொண்டு தினமும் தாம் சொல்லுமிடமெல்லாம் கூடவே எடுத்து சென்று வழிபடும் லிங்கம் இஷ்டலிங்கம் எனப்படும். இந்திரன் பத்திரமாக லிங்கம், குபேரன் சொர்ணலிங்கம், யமன் கோமதேக லிங்கம், வர்ணன் நீலலிங்கம், விஷ்ணு இந்திர நீலலிங்கம், பிரம்மன் சொர்ணலிங்கம், அஸ்தவசுக்கள் வசுதேவர்கள் வெள்ளிலிங்கம், வாயு பித்தளை லிங்கம், அஸ்வினி தேவர்கள் மண்லிங்கம், மகாலட்சுமி ஸ்படிகலிங்கம், சோமராஜன் முத்துலிங்கம், சாதுயர்கள் வஜ்ரலிங்கம், பிராமணர்கள் மண்லிங்கம், மயன் சந்தனலிங்கம், அனந்தன் முதலான நாகராஜாக்கள் பவளலிங்கம், வைத்தியர்கள் அரக்கர்கள் ப பசுஞ்சானலிங்கம், பைசங்கள் இரும்பு லிங்கம், பார்வதி வெண்ணெய் லிங்கம், நிருதி தேவதரு மரலிங்கம், யோகிகள் விபூதிலிங்கம், சாயாதேவி மாவுலிங்கம், சரஸ்வதி ரத்னலிங்கம், யட்சர்கள் தயிர்லிங்கம். ஆத்மலிங்கம் என்ன என்பதை பார்ப்போம். தூய மனதுடன் மனப்பூர்வமாக வழிபட சிவபெருமான் கொண்ட திருவுருவம் ஆத்மலிங்கமாகும். இவ்வகை லிங்கத்திற்கு மனப்பூர்வமான வழிபாடே போதுமானது. வெளிப்புற வழிபாடு தேவையில்லை. மனப்பூர்வமாக செய்யப்படும் சிவலிங்க வழிபாடு ஆத்மலிங்க வழிபாடு எனப்படும். மண் காஞ்சிபுரம் ஏகாம்பரலிங்கம், நீர் திருவனைக்கா ஜம்புலிங்கம், நெருப்பு திருவண்ணாமலை அருணாச்சலலிங்கம், வாயு திருக்காலத்தி திருமூலலிங்கம், ஆகாயம் சிதம்பரம் நடராசலிங்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் BuyMote E-Shopping app, BuyMote. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel டிஎஸ்கே.